கடகராசி அன்பர்களுக்கு கடகராசி அந்தர்களுக்கு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னென்ன முன்னேற்றமே கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போயிடன என்று பார்ப்போம் கடகராசி அப்படின்னே நமக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பால உள்ளம் பாசமான உள்ளம் நமக்கு கிடைச்சிடாதா உண்மையான அன்பு புரிதலுடைய அன்பு கிடைச்சிடாதா அப்படிங்கிற இயக்கம் எப்பொழுதுமே அதிகமாக இருப்பது கடகராசி தான் ஏன்னா எப்போ ஒரு இயக்கம் உருவாகும் நம்ம உண்மையானது நம்ம உண்மையான அன்பு செலுத்தும் போது தான் நம்ம என்ன எதிர்பார்ப்போம் அந்த செயலிருந்தும் உண்மையான அன்பை எதிர்பார்ப்போம் இது இயல்பு ஸோ அப்படிப்பட்ட தாய் உள்ளம் கொண்ட தாய் மிக அக்கறை கொண்ட தாய் உள்ளம் கொண்ட கடகராசி அந்தவர்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்மென்ஸ் தான் இருந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஜாதகம் பார்க்க வர நம்முடைய வாடிக்கையாளர்கள் அவங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுடைய உணவுபூர்வமான விஷயங்கள் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் கூட அந்த உண்மையான அன்பை அவங்க பெற முடியல அதிகபட்சம் நான் ஒரு ஓரளவுக்கு என் கோச்சார என்னுடைய சுய ஜாதகம் ரொம்ப வலிமையாக இருந்துச்சு அப்படி சொல்லி கழகவாசிக்காரங்க சொல்கிறாங்க அப்படின்னாலுமே அவங்க ஒரு அறுபது சதவீதம் பெற்றுப்பாங்க ஒரு சதவீதமும் நான் வச்ச உண்மையான அன்பு போல் ஏன் கூட உள்ளவங்க உடன் துறந்தவர்களாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி அல்லது சகோதர சத அதாவது கனவு இருந்தாலும் சரி எந்த ஒரு உறவுலையுமே நூறு சதவீதனால நான் வச்சுருக்க அன்பை நான் ஃபீல் பண்ண முடியும்ல அதாவது மற்றவங்கள்கிட்ட பெற முடியல அப்படிங்கிறத சொல்கிறது தான் இப்போ நம்ம செக் பண்ணியிருக்கோம் ஸோ அந்தளவுக்கு ஒரு அன்பின் மீது அக்கறையாக அன்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு கலந்து ரெண்டரை வருட நாடமாக ஒரு படாத பாலு ஏன் வாழ்றோம் எதுக்காண்டி வாழணும்னு தெரியாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்திருக்கும் ஸோ அந்த நிலையில் வந்து இந்த மார்ச் மாதம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்களான சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக கொடுக்கப்படுகிறார் வீண் வம்பு வழக்கு நான் ஓரமாக தான் போவேன் நேரம் வந்து என்னை வந்து வண்டியை விட்டு போதிடான் எனக்கு காலில் அடிச்சிருது கையில் அடிச்சிருது இப்போல்லாம் நிறைய பேர் வந்து ஜாதம் பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க ஐயா நான் ஓரமாக தான் போய்கிட்டிருந்தோம் வீமு கிரகத்தை வந்து வண்டியில போய்ட்டு எங்கள் சண்டை போடுறான் இப்படி வம்பு வழக்குல எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு பக்கத்துட்டுக்காரங்க சும்மா இருந்தால் கூட அவங்க எங்கள் வீட்டு வாசலை காரன் பண்ணி என்ன வம்பு இருக்கிறாங்க இப்போ நாங்கள் அவட ஒரு இனியா சொன்னாலும் எங்கள் சப்போர்ட் யாருமே இருக்காங்க கெட்டங்கிறதுக்கு தான் பக்கத்தில் உள்ள எல்லாருமே ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க ஸோ எங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்குது நாங்கள் ஏன் இப்படி கஷ்டப்படணும் அப்படிலாம் கேள்விகள் நிறையா கேட்குறாங்க ஸோ இந்த நிலை உங்களுக்கு உறுதியாக மார்ச் மாதத்தில் இருந்து மாறும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கவலைப்பட வேண்டாம் இந்த மார்ச் மாத பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொடுத்த வாழ்க்கை காப்பாற்றக்கூடிய செயற்பாடு தன்மைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படப் போகிறது நீங்கள் இந்த மாதம் இறுதிக்குள் ஏதேனும் ஒரு புதிதாக அதை ஏற்கனவே குறித்த வாக்க காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா உறுதியாக வெற்றி பெறுவீர்கள் உங்களுடைய தாயாரி உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றம் இருக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அதன் மூலமாக மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நீங்கள் யார் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க எப்படி இருப்பீங்க நீங்கள் இன்னதான் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிவு கொண்டு போகிறன்னு நினைக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடன் வேலை பார்க்கும் உங்களுடன் பணிபுரியும் அனைவருமே பொய்து கொண்டு நடப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் குறிக்கின்றன ஐயா நான் வந்து ரியார்ட்டியாக வேலை வந்து கனகாசி எம்பிங்கன்னா இடத்துல வேலை பார்த்தாங்கன்னா அந்த பக்கத்தில் பிரச்சனை கூட தான் பிரச்சனை போதை பண்ணுவீங்க எடுத்துக்கிட்டு அவங்க வேலையை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க உங்கள் வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க ஆனால் அந்த நன்றிகிட்ட உலகம் அப்படின்னு பார்த்தீங்களா அதே தான் நீங்கள் செஞ்ச வேலையை என்ன பண்ணுவாத அவங்க மிஸ்டேக்கில் பிடிச்சி அவங்க மாட்டி விட்ருப்பாங்க ஸோ அப்போ நான் ஒரு உண்மையாக உழப்பவமாக இருந்து கூட எனக்கு ரியாலிட்டி இல்லை நான் வேறு உண்மையாக பார்க்குறேன் வேறையில் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா இல்லைங்க எப்போ எதாவது எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மார்ச் மாதம் இறுதியில் உங்களுக்கு உங்களுக்கான திறமைக்கான உங்களுடைய முழு உண்மையான பாசத்துக்கான உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஆற்றலை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கிறது அடுத்து அண்ணன் தம்பி உறவுல நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க ஓ அண்ணன் தம்பிக்குள்ளே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு உறவில் சில அழுத்தங்கள் சில போராட்டங்கள் சந்திச்சிருப்பீங்க அல்லது திருமணம் முடித்த பிறகு தான் நிறைய பிரச்சனையும் சந்திக்கும் எங்கள் அண்ணன் தான் எங்கள் அண்ணன் நானும் ரொம்ப பாசமாக இருந்தோம் இப்போ வந்து திருமணம் எங்கே ரெண்டு பேரும் முடிஞ்சிச்சு அவர்கள் நிறைய பிரச்சனையை சந்திக்கும் ஸோ அவங்க அவங்களுக்கும் எங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேங்கி எங்கள் அண்ணன் கிட்ட நான் உண்மையான பாசம் வச்சுக்கேன் என் தப்பிட்ட உண்மையான பாசம் வச்சுக்கேன் அந்த பாசத்தை புரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிற ஃபீல் பண்ணுற கடகராசி என்பவர்களுக்கு உறுதியாக உண்மையான பாசத்தை புரிந்து கொண்டு உங்கள் மீது மறுபடியும் அந்த உறவு உங்களை தேடி வந்து பேசுவதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு அது கடகராசினர்களில் கலவு மலை ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய அழுத்தம் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க ஸோ மேபி அந்த பிரச்சனைகள் ஏதேனும் உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒற்றுமை ஆவதற்கான சூழ்நிலைகள் வேண்டாம் உனக்கு எனக்கு ஆகவே ஆகாது நான் நான் சொன்ன எங்கள் அம்மா விட்டு போயிடேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மழையும் உங்களை விட்டு பிரிஞ்சுருந்தான் சரி அல்லது உங்களுடைய கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சுருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு என்ன சேர போகிறீங்கன்னு அர்த்தம் ஓகேவா அந்த கவலை நீங்க போகிறது உங்களுக்கும் அவங்களுக்கும் மறுபடியும் ஒரு பாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஐயா அது நான் பிரச்சனையே வாழ்ந்துட்டேன் நான் பல வரையும் அந்த பிரச்சனையை போய் போகிறதா அப்படின்னு ஒரு பதத்தை போகாதீங்க கண்டிப்பாக அது பிரச்சனை என்ன ஆகும் உங்களை விட்டு கடந்து உங்களுடைய உண்மையான அன்றைக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து உண்மையான பாசத்தை எதிர்பார்த்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதனால் பதட்டப்படாமல் அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒருத்தரை செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் செயல்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து ஸோ அதே போல் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்குமா தொழிலில் ரொம்ப முடக்கமாகிடுச்சு ரொம்ப ரொம்ப லாக்காயிடுச்சு தொழில் பண்ணுறது என்ன பண்ணுறோன்னு வெறுப்பாயாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதேன்னு ஃபீல் பண்ணிக்கிருக்கீங்கன்னா அந்த தொழிலில் உங்களுக்கு அடுத்த கட்ட நகருக்கான விஷயங்கள் செயல்படும் அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதே போல் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடரணும் அப் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை போற்றால ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன இன்னொரு விஷயம் யாரெல்லாம் கழகவாசியில் பிடிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதே போல் சினி ஃபீல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கலைத்துறை கலைத்துறையில் சின்னத்துறை வெளித்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செயல்படுறவங்க அதே போல் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலை பார்க்குற அத்தகையுமே நல்ல முன்னேற்றம் உண்டு பிடிஷன் துறை பார்க்குற பெண்கள் ஆண்கள் அனைவருக்குமே லாபங்கள் அதிகரிக்கும் அடுத்த ப்ரொமோஷன் பெறுவதற்கான வாய்ப்புகளை பிரச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்திங்கன்னா உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க எதுவும் விவாதங்கள் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்தேன் அவங்க ஏதாச்சும் தேவலா வார்த்தைகள் பேசினாலும் அவங்கள்ட்ட வந்து புரிய வைங்க இல்லைன்னா அந்த இடத்துல நகர்ந்து சென்ற ஸோ இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அடிப்பாதம் வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சாப்பாடு அன்டைம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை உண்டு ஸோ கரெக்டாக சாப்பிடுங்க கரெக்டான உணவுகளை சாப்பிடுங்க அதாவது ஜீர்ணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு அதுவும் வேகமாக சாப்பிட்டு நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்பு வந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும் ஸோ இந்த மார்ச் மாத பலன்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கிற முருகன் கோவிலில் சென்று வழிபாடு செய்யுங்க முருகன் கோயிலில் போய் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கரெக்டாக வழிபாடு செய்வது மூலமாக வெற்றிகள் மகிழ்ச்சிகள் முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை எதிர்பார்த்து இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நீங்கள் செயல்படுத்திக் கொள்ள முடியும் என்பது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து